சிஎஸ்கே ரியல் எஸ்டேட், நான் உங்கள் ஜாகிர். மக்களே, நம்ம எங்க இருக்கிறோன்னா கரெக்டாக மாதாவரத்துலேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர்ல இண்டஸ்ட்ரியல் வேர் ஹவுஸ் குடோன்ஸ் கட்டுறவங்களுக்கு ஒரு அழகான ஒரு சூப்பர் லேண்ட் எடுத்துட்டு வந்திருக்குங்க. சூப்பர் ஃப்ரண்டேஜில் ஒரு எட்டாயிரம் சதுரடி இருக்குது. தேவைப்படுறவங்களுக்கு நாலாயிரம் சதுரடி கொடுக்க ரெடியாக இருக்காங்க. தேவைப்படுறவங்களுக்கு எட்டாயிரம் சதுரடி எடுத்துக்கலாம். நல்ல பெரிய பிராடான ரோட்ல ஒரு தேர்ட்டி ஃபீட் ரோட்ல சூப்பர் ப்ராப்பர்ட்டி பார்க்க போறாங்க. வாங்க வீடியோ அப்படி கண்டினியூ பண்ணலாம். ஒரு நல்ல ஜங்ஷன்ல இருந்து நல்ல ஒரு கனெக்டிவிட்டி உள்ள ஏரியால ஒரு அழகான ப்ராப்பர்ட்டி, சிட்டிக்கு பக்கத்துல இருந்து சூப்பர் ப்ராப்பர்ட்டி எடுத்துட்டு வந்திருக்கேன். அதே சமயம் இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கிறது கொசப்பூர் ஜங்ஷன். இந்த ஜங்ஷன்ல இருந்து சரியா ஒரு கிலோமீட்டர்ல தீயம்பாக்கத்துல முன்னாடியே ஒரு சூப்பர் ப்ராப்பர்ட்டி பார்க்க போறோம். கரெக்டா நம்ம இந்த ரைட் எடுத்துட்டோம்னா ரெட்ஹில்ஸ் நம்ம போயிடலாம். அதே சமயம் லெஃப்ட் எடுத்துட்டா வந்து ஆண்டாள் குப்பம் போயிடலாம். அதே சமயம் ரைட் எடுத்து இந்த பக்கம் போனீங்கன்னா தீயம்பாக்கம், லெஃப்ட் எடுத்தா கரெக்டாக வந்து மாதாபுரம். ஒரு சூப்பர் ப்ராப்பர்ட்டிங்க. ரொம்ப நல்ல கனெக்டிவிட்டி உள்ள ஏரியால ஒரு அழகான அட்டகாசமான ப்ராப்பர்ட்டி பார்க்க போறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க, வாங்க வீடியோக்குள்ள போவோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களுக்கு காட்டுறேன். மக்களை, வர்ற வழிகள்லாம் நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. கரெக்டாக நம்ம ஸ்பாட்டுக்கு வந்துட்டோங்க. இதுதான் ஸ்பாட்டு. ஸ்பாட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பிளாட்டில் நம்ம மெயின் ரோடு டச் பண்ணிடலாம். ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த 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 ப்ராப்பர்ட்டிலேருந்து அடுத்த ப்ராப்பர்ட்டி எடுத்துட்டா நம்ம மெயின் ரோடு மெயின் ரோடு ஒரு மூணு ப்ராப்பர்ட்டிக்கு நம்ம டச் பண்ணிடலாம். ப்ராப்பர்ட்டிக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் ப்ராப்பர்ட்டியோட வியூ வந்து பாருங்கள். இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி முப்பது அடி ஃப்ரண்டேஜ். பக்கத்தில் எகுத்த மாதிரி எல்லா பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா குடோன்ஸ் நிறைஞ்ச பகுதி தான் இந்த ஏரியா. இந்த ஏரியாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா குடோன்ஸ் வந்து குடோன்ஸ் வேர் ஹவுஸ், அதே சமயம் இண்டஸ்ட்ரியல் சம்மந்தப்பட்ட எல்லா ஆக்டிவிட்டீஸ்க்கும் இந்த ப்ராப்பர்ட்டி இந்த ஏரியா கண்டிப்பாக உங்களுக்கு செட் ஆகும். இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் பெரிய சிறப்பம்சம் என்னன்னா ஒரு நூற்றி முப்பது அடி ஃப்ரண்டேஜ். இது வந்து தேர்ட்டி ஃபீட் ரோடு. இந்த தேர்ட்டி ஃபீட் ரோட்டில் நூற்றி முப்பது அடி ஃப்ரண்டேஜ் இருக்குது. அதனால உங்களுக்கு தேவைப்பட்டால் நாலாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு கொடுக்க நிறுவனம் ரெடியாக இருக்காங்க. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டாயிரத்தி முந்நூறு ஸ்கொயர் ஃபீட்டு வேணும்னாலும் நீங்கள் மொத்தமாக எடுத்துக்கலாம். டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி முந்நூறு ஸ்கொயர் ஃபீட் இருக்குது. உங்களுக்கு நாலாயிரம் ஸ்கொயர் ஃபீட் வேணாலும் நம்ம கொடுக்க ரெடியாக இருக்கும். அதே சமயம் உரம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இரநூறுபா.
மொத்தம் எட்டாயிரத்தி முந்நூறு சதுரடி நம்மள்ட்ட கையில் இருக்குது. நாலாயிரத்தி முந்நூறு சதுரடி எடுக்கிறீங்கன்னா தொண்ணூறு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா ஏறக்குறைய வருதுங்க. தனி பட்டா இருக்குது. இல்லை நம்ம மொத்தமாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா இதே வந்து பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கோடியே எண்பத்தி ரெண்டு லட்ச ரூபா வருதுங்க. டோட்டலாக வந்து இந்த ரேட் வருது. எட்டாயிரத்தி முந்நூறு ஸ்கொயர் ஃபீட் எடுத்தால் ஒரு கோடியே எண்பத்தி ரெண்டு லட்ச ரூபா வரும். அதே சமயம் அதில் ஆஃப் எடுத்தீங்கன்னா தொண்ணூற்றி ஒரு லட்ச ரூபா வருதுங்க. மேற்கொண்ட விவரங்களுக்கு தெரியல தெரு நம்பருக்கு கால் பண்ணுங்கள். தனி பட்டாவோட ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் லீகெல்லாம் பார்த்து கிறிஸ்டன் கிளியராக இருக்குது. உங்களுக்கு எவ்வளோ இடம் தேவைப்பட்டாலும் இந்த சரௌண்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து எங்களுக்கு ஆயிரத்தி எட்நூறு சதுரடியிலேருந்து உங்களுக்கு பத்தாயிரம் சதுரடி வரைக்கும் ஒரு ஏக்கர் வரைக்கும் நாங்கள் கொடுக்க ரெடியாக இருக்கோம். இந்த ஏரியாவில் நம்ம நிறையா வந்து வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கோம். உங்களுடைய ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட தேவை எதுவாகினும் எங்களுக்கு கால் பண்ணுங்கள். நான் உங்கள் ஜாகிர்.